Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் அத்தனையும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சி அமைச்சகம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் உடனடி மற்றும் அவசர சேவை வழங்குவதற்கான நோக்கத்துடன் பெண்கள் உதவி மையத்தை அமைக்க ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அதில் ஒன்றான ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்னா பெண்கள் உதவி மையம் போன்ற பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் முக்கிய அம்சமாக மருத்துவ உதவி, ஆலோசனை, காவல்துறை, சட்டம், உளவியல் மற்றும் உணர்வியல் ரீதியான ஆதரவு வேண்டியுள்ள ஒவ்வொரு மகளிரும் பயனடையும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் தொகுப்பூதிய ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய கீழ்கண்ட தகுதிகள் மற்றும் அனுபவம் உள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர். ஸோ இதில் என்னென்ன பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு பணியாளர், அதாவது கேஸ் ஒர்க்கர். ஸோ இதில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. So bachelor's degree in social work, so இது படிச்சிருக்கணும். சமூக பணியில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும். மேலாண்மை வளர்ச்சியில் உத உளவியல் ஆலோசகர், அதாவது கவுன்சிலிங் சைக்காலஜி மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறையில் வன்முறைகளை தடுக்கும் வகையில் அரசு மற்றும் அரசு சாரா திட்டங்கள் அல்லது திட்டங்களுடன் அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் ஒரு வருட முன் அனுபவம் வந்து இருக்கணும். ஸோ இதில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஏழு நாளும் சம்டைம்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்ற வேண்டியிருக்கும். இது ஒப்பந்த அடிப்படையிலான பணியாகும், அதாவது கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஒர்க்கு. இதுக்கு மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கொடுப்பாங்க. இதுக்கு ஜாப் எங்கே அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, அப்பாயின்மெண்ட் போ போடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த சேவை மையம், தாம்பரம் சானட்டோரியம். இதில் இருக்கிற ஜாப் எல்லாமே சா தாம்பரம் சானட்டோரியமில் தான் கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பாளர், அதாவது செக்யூரிட்டி கார்டு ரெண்டு பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து அரசு அல்லது புகழ்பெற்ற நிறுவனத்தில் பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றி இருக்கணும். அதாவது உள்ளூரை சேர்ந்தவராக இருக்கணும். எல்லா போஸ்டிங்க்குமே உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அது இல்லாமல் கம்பல்சரி முன் உள்ளூராக இருந்தால் பெட்டர். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் சுழற்சி அடிப்படையில் ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்ற வேண்டியிருக்கும். இதுவும் வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். இதுக்கு மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாளருக்கு பன்னிரெண்டாயிரம் கொடுப்பாங்க. பணியிடம் ஒப் ஒருங்கிணைந்த சேவை மையம், தாம்பர சானட்டோரியம். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர், பன்முக உதவியாளர். இதில் வந்து ரெண்டு வேக்கன்ட் இருக்குது.
ஏதாவது அலுவலகத்தில் பராமரிப்பாளராக பணிபுரிந்த அனுபவமுடையவராக இருக்கணும். ஸோ அதில் அது இல்லாமல் சமைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூர் சார்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் சுழற்சி அடிமுறையில் ஏழு நாட்களிலும் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். மாத ஊதியம்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா வந்து கொடுப்பாங்க. இதுக்கும் வந்து போஸ்டிங் வந்து ஒருங்கிணைந்த சேவை மையம் தாம்பரம் சானிட்டோரியம் தான். ஸோ இதுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வெப்சைட் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்த இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, இது ஃப்ரீ தான். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் இது வந்து நீங்கள் இந்த லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நேர்லேயோ அல்லது மெயில்லையோ வந்து அங்கே சப்மிட் பண்ணிடணும். நீங்கள் நேரில் போய் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், எட்டாவது தளம், சிங்காரவேலர் மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை ஒன்று. ஸோ இங்கே போயிட்டு நேரில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை நேரில் போக முடியாதவங்க மெயிலில் இங்கே கொடுத்துருக்கிற மெயிலில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். Okay, thank you.